மாட்டேன்.
வணக்கம், சொல்லுங்க.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் பொதுக்குழு கூட்டம் கூட்டியிருக்காரு. அவரோட கட்சி பொதுக்குழு கூட்டம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
பார்த்துருக்கேன்.
எப்படி பேசியிருக்காரு, என்ன அவங்களோட பார்வை எப்படி இருக்கு?
ஒரு கட்சிக்கு பொறுப்பு இல்லாத திமிரு தெனாவட்டில் தான் அந்த கட்சிக்காரங்கெல்லாம் பேசியிருக்காங்க. ஒரு சோகமோ ஒரு கஷ்டமோ ஒரு வலியோ இருந்தால் தான் அந்த சம்பவத்தை பற்றி தெரிஞ்சு பேசினா தான் தெரியும்.
ஆமாம்.
அப்போ அவர் அப்படி பேசவே இல்லை, அப்படியே சிரிச்சுட்டு ஜாலியாக பேசுறாப்புல. அவர் நேர்மையாகவும் மக்களுக்கு உழைப்பேன் என்று சொல்றவர், அவர் எப்படி பணம் கொடுப்பாரு? பணம் கொடுத்தா தான் ஜெயிக்கணுன்ற இதுல இந்த மக்கள் இருக்காங்க.
பணம் கொடுக்காமலே ஒரு கட்சி ஜெயிக்கும்னா நாம் தமிழர் கட்சி ஜெயிச்சிருக்கணும்ல.
மக்கள் பணம் வாங்கிட்டு ஓட்டு போடுறாங்க, அதனால அவர் ஜெயிக்கல. விஜய் பணம் தர மாட்டாரு, அதனால அவர் ஜெயிக்க மாட்டாரு. மக்கள் பணம் கொடுக்குற கட்சிக்கு தான் நல்ல கட்சி, அவன் தான் நம்மள இது பண்ணுவான் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இவர் நான் சொல்றாரு, நான் பணம் கொடுக்க மாட்டேன் அப்படின்ற இதுல இருக்காரு விஜய்.
அவர் எப்படி ஜெயிப்பார்?
புதுசா வர இளைஞர்கள் ஓட்டு போடுவாங்க, ஆனா ஏற்கனவே இருந்த மக்கள் எல்லாம் திமுக அதிமுக பணம் வாங்கிட்டு தான் ஓட்டு போடுவாங்க. விஜய்க்கு முன்னாடில இருந்தே நாம் தமிழர் கட்சி இருக்காங்க, ஒரு டைம் கூட பணம் தரல, அவங்க ஜெயிக்கல. இவங்க திமுகவும் அதிமுகவும் பணம் தந்தாங்க, ஜெயிச்சாங்க.
அதே மாதிரி விஜய் பணம் தர மாட்டார், ஜெயிக்க மாட்டார்.
ஜெயிக்க மாட்டாரு. திமுக கூட கூட்டணி இருக்கிறாங்க, அதனால அவங்க ஜெயிக்கிறாங்க. அதிமுக கூட கூட்டணி இருக்காங்க, அதனால அவங்க ஜெயிக்கிறாங்க. இது டிவிகே கூடயும் நாம் தமிழர் கட்சி கூடயும் எங்க கூட்டணி இருக்காங்க, 5 மாசம் இருக்கு தேர்தலுக்கு.
ஆமாம்.
இந்த 5 மாசத்துக்குள்ளே கூட்டணி சேர்க்கணும். சேர்த்தா தான் ஒரு கட்சி பெரிய கட்சி போல தெரிஞ்சு மக்களெல்லாம் ஓட்டு போடுவாங்க. இது கொஞ்சம் முன்னேற்றம் அடையுது, இந்த கட்சிக்கு ஓட்டு போடலான்னு இந்த மக்களுக்கெல்லாம் தெரியும்.
கூட்டணி இல்லாமலே தனிச்சு நிற்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு.
தனியா நிக்கிறதுனா எப்படி ஜெயிக்க முடியும்? இவ்வளோ பெரிய கட்சி டிஎம்கேவே கூட்டணி வச்சு தான் ஜெயிக்கிறாங்க. இவர் ஒரு கூட்டணி கூட இல்லாமலே ஜெயிச்சிருவேன் அப்படின்னு பண்ணலாமா?
தனியாகவே நின்று ஜெயிப்பேன்னு சீமானும் சொல்லிட்டு இருக்காரு நாம் தமிழர் கட்சி.
அவரும் சொல்லிக்கிட்டே தான் இருக்காரு. 3-4 தேர்தலை சந்திச்சிட்டாரு, ஒன்றும் ஜெயிக்கலையே.
ஓட்டு மட்டும் வாங்கியிருக்கிறாங்க.
ஓட்டு மட்டும் வாங்கியிருக்காங்க, இப்படி ஜெயிக்கிறதுலாம் இல்லை.
அதே மாதிரி டிவிகேவும் அப்படி தான் இருக்கும்.
அப்படிதான் இருக்கும். நாம் தமிழர் கட்சி போல ஒரு கட்சியாக இருக்கும், அவ்வளோதான்.
திமுகவை எதிர்க்கணும்னு விஜய் சொல்கிறாரு. அப்போ எந்த கட்சியோட கூட்டணி வச்சா திமுகவை எதிர்க்க முடியும்?
தனிச்சு இருந்தால் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. டிவிகே அதிமுக கூட கூட்டணி வச்சா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தனிச்சு இருந்தால் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு. பிஜேபி இல்லாமல் அதிமுகவும் டிவிகேவும் கூட்டணி போட்டுச்சுன்னா டிஎம்கேவை பெரிய அளவில் வீழ்த்த முடியும்.